ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
கோயிலின் இக்கால அமைப்பு மூன்றாம் திருச்சுற்று குலசேகரன் திருச்சுற்று. குலசேகரன் மன்னனின் பெயரில் இத்திருச்சுற்று விளங்குகிறது. கோயிலின் மிகப்பெரிய கொடிமரம், பலிபீடம் ஆகியவை தங்கத் தகடுகளால் வேயப்பட்டுள்ளன. கொடிக்கம்பத்தின் உச்சியில் கருடாழ்வாரின் திருவுருவம் உள்ளது. அக்கம்பம் கூரையை உருவிக்கொண்டு விமானத்திற்கு எதிரில் ஓங்கி உயர்ந்து நிற்கிறது.
ஸ்ரீரங்கா ரங்கா.
இக்கொடிக்கம்பம் சுந்தரபாண்டிய மன்னன் காலத்தில் நிறுவப்பெற்று பின்னர் இஸ்லாமியர் படையெடுப்பால் அழிக்கப்பட்டு கிபி ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு மல்லிகார்சுனர் அவர்களால் செம்பினால் செய்யப்பெற்று தங்கத் தகடுகள் வேய்ந்த கொடி கம்பமாக அமைக்கப்பட்டதாக தெரிகிறது. பின்னர் இருபதாம் நூற்றாண்டில் மீண்டும் தங்கத்தகடுகளால் வேயப்பெற்றதாக கூறுவர். இவ்விடத்திற்கு அணியரங்கன் திருமுற்றம் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. குலசேகராழ்வார் கண்ணநீர் கொண்டு அரங்கன் கோயில் திருமுற்றம் சேறு செய் தொண்டர் சேவடி செழுஞ்சேரேன் சென்னி கனிவேனே என்று கூறுகின்றார். பவித்ர மண்டபம். இவ்விடத்தினின்று வலமாக வருவோமாயின் பவித்ர மண்டபத்தை அடையலாம். இம்மண்டபம் அழகுற அமையவில்லையாயினும் மிக பெரியதாகவும் உயரமாகவும் உள்ளது. ஆவணி திங்களில் நடைபெறும் திருப்பவித்ர திருநாளின் போது பெருமாள் இம்மண்டபத்திற்கு எழுந்தருளுவார். இங்கு கலைமகளையும் ஹயக்ரீவ பெருமாளையும் வழிபடலாம். இம்மண்டபத்தை குலசேகர மன்னன் அமைத்தான் என்று கூறுவர்.
சேரனை வென்றான் மண்டபம் என்றும் இதனை கூறுவர். அதன் பொருள் சடாவர்மன் சுந்தரபாண்டியன் குலசேகரனை வென்றதனை குறிக்கும். இம்மண்டபத்தினின்று கீழே இறங்கினால் பிரம்மோற்சவ திருநாள்களில் திக் பந்தங்களுக்கு பலி சாதிக்கும் தசமூர்த்தியை காணலாம். பிரம்மோற்சவ திருநாள்களில் பெருமாள் புறப்பாட்டிற்கு முன்னர் அவர் எழுந்தருளும் திருவீதிகளில் தசமூர்த்தி புறப்பாடு காண்பர். துறை மண்டபம். வாகன அறையின் வடமேற்கில் துறை மண்டபம் உள்ளது. பெருமாள் உட்கோடை திருநாளின் போது இம்மண்டபத்தில் எழுந்தருளுவார். இதன் அருகே கருஞ்சலவை கல்லால் அமைந்த நான்கு கால் மண்டபம் உள்ளது. திருவாய்மொழி திருநாள் பத்து நாள்களும் பெருமாள் முன்னர் இம்மண்டபத்தில் வேத விண்ணப்பம் நடைபெறும். வைகுண்ட திருவாசல் திறப்பதற்கு முன் இம்மண்டபத்தில் பெருமாள் வேத விண்ணப்பம் கேட்பார். அதன் பிறகே பரமபதவாசலை அடைவதாக மரபு. வைகுண்டத்தில் உள்ள விரஜை நதி இம்மண்டபத்தின் கீழ் ஓடுவதாகவும் கருதுவர். இங்குள்ள தூண்களில் திருமாலின் பத்து அவதாரங்களையும் சிற்ப வடிவிற் காணலாம். இங்குள்ள ஒரு தூணில் விபீஷணன் அரங்க விமானத்தை பெற்று வருவதான சிற்பம் அமைந்துள்ளது.
ஸ்ரீரங்கா ரங்கா.
பரமபதவாசல் மண்டபத்தின் அருகே திரும்பினால் வைகுந்த திருவாசல் எனும் பரமபதவாசல் வழியை காணலாம். மார்கழி திங்கள் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளோடு பக்தர்கள் இவ்வாசல் வழியாக செல்லுதல் பரமபதற்கு செல்லுவதாக கருதப்படுகிறது. மடைப்பள்ளி. கிழக்கு சுற்றில் கோயிலில் அன்றாடம் அரங்கனுக்கு வேண்டிய அமுதினை ஆக்கும் மடைப்பள்ளி உள்ளது. இதற்கு அரவிந்த நாயகியார் திருமடைப்பள்ளி என்று பெயர். இதன் வாசலில் அன்னமூர்த்தி திருவுருவம் காணப்படும். ஊஞ்சல் மண்டபம். மடைப்பள்ளியை அடுத்து உள்ள உயரமான மண்டபம் ஊஞ்சல் மண்டபம் ஆகும். ஐப்பசி திங்களில் நடைபெறும் ஊஞ்சல் திருநாள் இங்கு நிகழ்வுறும். இம்மண்டபத்தை இராமராயர் கட்டியதாக கூறுவர். கந்தாடை ராமானுசர் கட்டியதாக கோயில் ஒழுகு கூறும். இம்மண்டபத்தில் இரண்டு பெரிய கிணறுகள் உள்ளன. இவை நெய்க்கிணறுகள் என வழங்கப்படுகின்றன. ஒரு காலத்தில் இதில் நெய் நிரப்பப்பட்டிருக்கலாம். ஆயின் இன்று இவை வெறுமையாக உள்ளன. ஹனுமார். இம்மண்டபத்தின் அருகில் உயரமான அனுமன் திருவுருவம் அமர்ந்து கைகூப்பிய நிலையில் உள்ளது. அதன் அருகே ஒரு சிறு மண்டபம் உள்ளது. அதன் பெயர் கொடியேற்ற மண்டபம் ஆகும். பிரம்மோற்சவ திருவிழாவின் போது பெருமாள் இங்கு எழுந்தருளி கொடியேற்ற நிகழ்ச்சியை கண்ணுறுவார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्म ऋतौ मिथुनमासे प्रथम्याम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायां पूर्वाषाढानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.